தேங்காய் பால் சாதமும் soya manchurian ஒன்றா வச்சு சாப்பிடும் போது செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். இதே போல் நீங்கள் வீட்டில் இருக்கிறவங்களுக்கு செஞ்சு கொடுத்தீங்கன்னா எல்லாருமே ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. அந்த அளவுக்கு டேஸ்ட்டு ரொம்ப நல்லாயிருக்கும். வாங்கம்மா, ரொம்ப ஈஸியாக இது எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். இப்போ ஒரு பாத்திரம் வச்சுக்கலாம். பாத்திரம் நல்லா சூடானதும் 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துடலாம். கூடவே அதே 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துடலாம். எண்ணெய் சூடானதும் தேவையான அளவு ஸ்பைசஸ் சேர்த்துக்கலாம். அது கூடவே ஒரு 25 கிராம் முந்திரி எடுத்திருக்கேன். முந்திரி வந்து நீங்கள் தேவைப்பட்டால் சேர்த்துக்கலாம், இல்லைனா விட்டுடலாம். தேங்காய் பால் ரைஸ்க்கு வந்து முந்திரி சேர்த்தா ரொம்ப நல்லாயிருக்கும். ஃபஸ்ட்டு முந்திரி சேர்த்துடலாம். கூடவே ஸ்பைசஸ்லாம் சேர்த்துக்கலாம். முந்திரி வந்து நல்லா ஒரு பொன்னிறமாக ஃபஸ்ட்டு செவந்துட்டோம். இது கூடவே 3 பெரிய வெங்காயம் நீள நீளமாக கட் பண்ணி வச்சுருக்கேன், இதை சேர்த்துடலாம். ஃபஸ்ட்டு வெங்காயம் சேர்த்து நல்லா வதக்கிடுங்க. வெங்காயம் எந்த அளவுக்கு நல்லா வதங்கி வர டைமில் ஒரு பழுத்த தக்காளியாக ஒரே ஒரு தக்காளி பொடியை நறுக்குனது. அதே போல் ஒரு 8 பச்சை மிளகாய் எடுத்து கீறி வச்சுருக்கேன். காரத்துக்கு வெறும் பச்சை மிளகாய் தான். உங்களுக்கு எத்தனை பச்சை மிளகாய் தேவைப்படுதோ நீங்கள் அத்தனை பச்சை மிளகாய் சேர்த்துக்கலாம். நான் வந்து ஒரு 3/4 கிலோ அரிசிக்கு செய்கிறேன், அதனால வந்து 8 பச்சை மிளகாய் சேர்த்துருக்கேன். கூடவே ஒரு 2.5 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கலாம். இதெல்லாம் சேர்த்து நல்லா வதக்கிடுங்க. இந்த ரைஸ் வந்து ரொம்ப மைல்டாக தான் இருக்கும் சாப்பிட்றதுக்கு, ஆனால் ரொம்ப டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். பாருங்கள், இந்த அளவுக்கு வதங்கிட்டு இருக்கும் போதே வெஜிடபிள்ஸ் சேர்த்துக்கலாம். நான் வந்து 1 கப் அளவுக்கு கேரட்டு பொடியை நறுக்கியிருக்கேன், இது சேர்த்துக்கலாம். கூடவே ஒரு 3/4 கப் அளவுக்கு பீன்ஸு பொடியை நறுக்கினது, இதையும் சேர்த்துக்கலாம். இதையும் சேர்த்து நல்லா ஒரு நிமிஷத்துக்கு நல்லா வதக்கிடுங்க. இப்போ இது கூடவே நான் வந்து இந்த கப்பால் 3 கப்பு ரைஸ் சேர்த்துருக்கேன். அதுக்கு வந்து 5 கப்பு தேங்காய் பால் சேர்க்க போகிறோம். அரை முடி தேங்காய் எடுத்து நல்லா பால் எடுத்து வச்சுருக்கேன். ரொம்ப திக்கு பால் கிடையாது, ஓரளவுக்கு தண்ணி பால் தான். ஓரளவுக்கு தண்ணி பால்ன்றதுனால நீங்கள் எக்ஸ்ட்ரா தண்ணி சேர்க்க வேண்டியது வராது. ரொம்ப பால் திக்காக எடுத்தீங்கன்னா நீங்கள் வந்து எக்ஸ்ட்ரா தண்ணி சேர்த்துக்கலாம். ஒரு 1/4 கைப்பிடி அளவுக்கு புதினா சேர்த்துருங்க. புதினா வந்து வதக்கும் போதே சேர்த்துருங்க. நான் வந்து மறந்துட்டேன், அதனால் இந்த டைமில் சேர்க்குறேன். இப்போ சேர்த்தா கூட தப்பு கிடையாது, ரொம்ப நல்லாயிருக்கும். கூடவே தேவையான அளவு உப்பு சேர்த்துடலாம். உப்பு மட்டும் பார்த்து சேர்த்துக்குங்க. இந்த ரைஸ்க்கு வந்து தயிர் சேர்க்க வேண்டியது கிடையாது, அதே போல் லெமன் ஜூஸும் சேர்க்க வேண்டியது கிடையாது. புதினாவும் உப்பும் சேர்த்து நல்லா கலந்து விட்டுருங்க. தண்ணி வந்து சீக்கிரம் நல்லா கொதிச்சிடும், அதனால் வந்து ஒரு 8 நிமிஷம் மூடி வச்சாலே போதும். பாருங்கம்மா, 8 நிமிஷம் ஆயிருக்கு, நம்ம பார்க்கலாம். ஏன்னா தேங்காய் பால் சேர்த்துக்கிறதுனால ரொம்ப அதிகமாக கொதிக்க வேண்டியது கிடையாது, இந்த அளவுக்கு கொதிச்சாலே போதும். இப்போ நம்ம அரிசி சேர்த்துக்கலாம். பாருங்கள், அதாவது இது வந்து பச்சை அரிசி தான், ஆனால் கொஞ்சம் ஸ்ட்ராங்காக இருக்கும். ஒரு 15 நிமிஷத்துக்கு நல்லா ஊற வச்சு கழுவி வச்சுருக்கேன். அதுக்கு தான் அரை கப்பு தண்ணி வந்து எக்ஸ்ட்ரா சேர்த்துருக்கேன் தேங்காய் பால். இப்போ ரைஸ் சேர்த்துக்கலாம். 1 கப்பு ரைஸ்னால் 1.5 கப்பு தண்ணி சேர்ப்போம். நான் வந்து 5 கப்பாக சேர்த்துருக்கேன், ஒரு அரை கப்பு எக்ஸ்ட்ரா. அரிசி சேர்த்துட்டு நல்லா கலந்து விடுங்க. இந்த அரிசி வந்து நல்லா தாராளமாகவே நீங்கள் கலந்து விடலாம், பாஸ்மதி மாதிரி கிடையாது, இது வந்து உடையாது. இந்த அளவுக்கு நல்லா கலந்துட்டு இந்த டைமில் நீங்கள் உப்பு பார்த்துக்குங்க. உப்பு ரொம்ப கம்மியாக இருந்ததுன்னா நீங்கள் உப்பு சேர்த்துக்கலாம். பொடியை நறுக்குனா கொத்தமல்லி நல்லா தாராளமாகவே சேர்த்துக்குங்க. மீடியமான தீயில ஒரு 10 நிமிஷம் மூடி வைங்க. நடுவில் நல்லா கலந்து விட்டுருங்க. பாருங்கம்மா, 10 நிமிஷம் ஆயிடுச்சு, நம்ம பார்க்கலாம்.
பாருங்கள், தண்ணி வந்து நல்லா இழுத்துருக்கு. ஆனால் வந்து இந்த அளவுக்கு வந்து ஈரப்பதம் இருக்கணும், ரொம்ப ட்ரை ஆகக்கூடாது. இந்த அளவுக்கு ஈரப்பதம் இருக்கிற டைமில் நம்ம தம் போட்டுடணும். இந்த அளவுக்கு நல்லா கலந்து விட்டுட்டு இதை வந்து ஒரே அளவில் இப்படி வச்சுடுங்க. கரண்டி வச்சு நல்லா தேய்ச்சி விட்டுருங்க. நம்ம வீட்டில் இருக்க தோசை தவாவே போதும். தோசை தவா வச்சு கொஞ்ச நேரம் அடுப்பு தீயை ஃபாஸ்ட்டாக வச்சு சூடு பண்ணிவிடுங்க. இப்போ மேலே வச்சிடலாம். இந்த டைமில் வந்து அடுப்பு தீயை ஃபுல்லாக குறைச்சிட்டு ஒரு 5லேருந்து ஒரு 6 நிமிஷத்துக்கு அப்படியே விட்டுருங்க. நல்லா சூப்பராக வந்துடும். பாருங்கம்மா, ஒரு 6 நிமிஷம் ஆயிடுச்சு. நம்ம பார்க்கலாம். நம்ம வந்து தம் போடுறதுக்கு முன்னாடி ஈரப்பதம் நிறைய இருந்தது. இப்போ வந்து நல்லா இழுத்துருக்கு பாருங்கள். இது கூடவே 1 டீஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துடலாம். இப்போ வந்து அப்படியே கலந்து விடுங்க. ரைஸ் வந்து குழையாமல் அதே போல் ஒன்றோட ஒன்று ஒட்டாமல் இருக்குது பாருங்கள். நீங்கள் வந்து நல்லாவே கலந்து விடலாம். அவ்வளோதாம்மா, ரொம்ப சிம்பிளான நல்ல ஒரு டேஸ்டான தேங்காய் பால் சாதம் ரெடி. இப்போ இந்த தேங்காய் பால் சாதத்துக்கு மேட்சான soya manchurian எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். இப்போ ஒரு கடாயில் தண்ணி வச்சுக்கலாம். நான் வந்து 100 கிராம் சோயா எடுத்திருக்கேன். தண்ணி கொஞ்சம் சூடானதும் இந்த சோயாவை நம்ம சேர்த்துடலாம். கூடவே கொஞ்சமாக உப்பு சேர்த்துடலாம். இதை வந்து இப்படி கலந்து விட்டுக்கிட்டே இருங்க. கொஞ்ச நேரம் நல்லா தண்ணி கொதிக்கட்டும். அந்த கொதியிலே வந்து சோயா வந்து கொஞ்சம் வெந்து வந்துடும். அதில் இருக்க அழுக்கு மண் எது இருந்தாலும் எடுத்துரும். ஒரு 3 நிமிஷத்துக்கு இருந்தால் போதும். பாருங்கள், சுடுதண்ணியில் இந்த அளவுக்கு நல்லா கொதிச்சு வெந்து வரணும். ஒரு ஜல்லடை வச்சு நல்லா வடிகட்டி எடுத்துக்கோங்க. இப்போ வந்து நம்ம பச்சை தண்ணி சேர்த்துக்கலாம். அப்போ தான் வந்து பிழிஞ்சு எடுக்கிறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும், சூடு இல்லாமல் இருக்கும். இப்போ வந்து இது சூடு நல்லா ஆறுனதுக்கு அப்புறம் இதை வந்து நல்லா அப்படி பிழிஞ்சு எடுத்துருங்க. இந்த அளவுக்கு எல்லாத்தையும் பிழிஞ்சு எடுத்துட்டு இப்போ இது கூடவே நம்ம தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துடலாம். 1 டீஸ்பூன் பெப்பர் சேர்த்துக்கலாம். 1/2 டீஸ்பூன் அளவுக்கு சில்லி சாஸ் சேர்த்துக்கலாம். 1/2 டீஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கலாம். ஃபஸ்ட்டு இதெல்லாம் சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுருங்க. இது கூடவே கார்ன்ஃப்ளவர் மாவு ஒரு 2 டீஸ்பூன் அளவுக்கு. தண்ணிலாம் கலக்கக்கூடாது, அப்படியே தான் மிக்ஸ் பண்ணணும். சோயாவில் இருக்க ஈரமே கரெக்டாகிடும். இந்த அளவுக்கு கலந்துட்டு இதை வந்து ஒரு 5 நிமிஷத்துக்கு நீங்கள் அப்படியே விட்டுடுங்க, இருக்கட்டும். இப்போ ஒரு கடாயில் பொரிக்கிற அளவுக்கு எண்ணெய் சேர்த்து வச்சுருக்கேன். எண்ணெய் வந்து நல்லா சூடாகட்டுமா. பாருங்கள், 5 நிமிஷம் ஆயிடுச்சு. நம்ம மிக்ஸ் பண்ணி வச்சு எடுத்து ஒரு ஒரு பீஸாக அப்படி சேர்த்துருங்க. சின்ன கடாயாக இருந்தால் கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்துக்குங்க, பெரிய கடாயாக இருந்தால் நிறைய சேர்த்துடலாம். இப்போ வந்து இப்படி நல்லா கலந்து விட்டுக்கிட்டே இருங்க. எல்லா பக்கமும் நல்லா வெந்து வரணும். நல்லா ஓரளவுக்கு செவந்து வந்ததும் நம்ம எடுத்துடலாம். அவ்வளோதான். இந்த அளவுக்கு கலர் வந்து செவந்து வந்ததும் நம்ம எடுத்துடணும். இப்போ ஒரு பிளேட்டில் எடுத்து வச்சுக்கலாம்.
இப்போ ஒரு கடாய் வச்சுக்கலாம். அந்த கடாயில் நம்ம சோயா பொரிச்ச எண்ணெயை சேர்த்துக்கலாம். ஒரு 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துடலாம். எண்ணெய் சூடானதும் ஒரு 6 பல்லு பூண்டு எடுத்து பொடியை நறுக்கியிருக்கேன், இதை சேர்த்துடலாம். இது கூடவே ஒரு துண்டு இஞ்சி பொடியை நறுக்குனது, இதையும் சேர்த்துடலாம். இது ரெண்டும் சேர்த்து லைட்டாக ஓரளவுக்கு வதக்கிடுங்க. இந்த அளவுக்கு வதங்கும் போது பொடியை நறுக்குன ஒரு வெங்காயம் இதையும் சேர்த்துடலாம். வெங்காயம் வந்து ஓரளவுக்கு நல்லா வதங்கிட்டோமா, இது கூடவே 1/2 டீஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கலாம். நம்ம வந்து பொடியை நறுக்கின பூண்டு, பொடியை நறுக்கின இஞ்சி கொஞ்சம் கொஞ்சம் சேர்த்துருக்கோம். நீங்கள் தேவைப்பட்டால் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கலாம், ரொம்ப நல்லாயிருக்கும். இல்லைன்னா விட்டுடலாம். நல்லா கலந்து விட்டுருங்க. இந்த அளவுக்கு வதங்கினதும் இது கூடவே 2 வெங்காயம் தட்டை தட்டியாக கட் பண்ணி வச்சுருக்கேன், இதை சேர்த்துடலாம். இந்த வெங்காயம் சேர்த்து ரொம்ப நேரம் வதங்க வேண்டியதில்லை, ஓரளவுக்கு தான் வதங்கினா போதும். ஒரு பெரிய தக்காளி எடுத்து அதே போல் விதையெல்லாம் எடுத்துட்டு தட்டை தட்டியாக கட் பண்ணி வச்சுருக்கேன், இதையும் சேர்த்துடலாம். தக்காளியும் சேர்த்து ஓரளவுக்கு வதக்குங்க போதும். இந்த டைமில் ஒரு பச்சை மிளகா பொடியை நறுக்குனது, இதையும் சேர்த்துடலாம். இந்த அளவுக்கு வதங்கினா போதும். தக்காளியும் வெங்காயமும் ரொம்ப நேரம் வதங்கக்கூடாது. இது கூடவே ஒரு பெரிய குடமிளகா அதே டைப்பில் தான் கட் பண்ணியிருக்கேன், இதையும் சேர்த்துக்கலாம். ஒரு 3/4 பாகம் வெந்தாலே போதும். அப்போ தான் சாப்பிடும் போது ரொம்ப நல்லாயிருக்கும். பாருங்கள், குடமிளகாய் இந்த அளவுக்கு வதங்கினா போதும். இப்போ இது கூடவே 1.5 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சில்லி சாஸ் சேர்த்துக்கலாம். 1.5 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு டொமேட்டோ சாஸ் சேர்த்துக்கலாம். 1 டீஸ்பூன் அளவுக்கு பெப்பர் சேர்த்துக்கலாம். தேவையான அளவு உப்பு சேர்த்துடலாம். இதெல்லாம் சேர்த்து நல்லா கலந்துருங்க. 1/4 டீஸ்பூன் அளவுக்கு சோயா சாஸ். இது வந்து அதிகமாக சேர்க்காதீங்க, கம்மியாக சேர்த்துக்குங்க. இந்த அளவுக்கு கலந்துட்டு லைட்டாக தண்ணி சேர்த்துக்குங்க, ஒரு 2 டீஸ்பூன் அளவுக்கு. நம்ம பொரிச்சு வச்சுருக்க சோயா இப்போ வந்து சோயா சேர்த்து நல்லா கலந்துருங்கம்மா. ஒரு 1/4 டீஸ்பூன் அளவுக்கு கார்ன்ஃப்ளவர் மாவு எடுத்து தண்ணியாக கரைச்சி வச்சுருக்கேன். இந்த அளவுக்கு தான், ஒரு 2 டீஸ்பூன் அளவுக்கு. இப்போ இதை சேர்த்துடலாம். கொஞ்ச நேரம் அப்படியே இருக்கட்டும், ஒரு 2 நிமிஷத்துக்கு. பாருங்கள், நம்ம சேர்த்துருக்க கார்ன்ஃப்ளவர் தண்ணி அதே போல் தண்ணி சேர்த்துருக்கோம். எல்லாமே நல்லா ட்ரை ஆகிடுச்சு பாருங்கள். இந்த அளவுக்கு தான் நல்லா வழவழப்பாக இருக்கணும். இந்த டைமில் நீங்கள் வெங்காயத்தாள் இருந்தால் சேர்த்துக்கலாம். வெங்காயத்தாள் இல்லைன்னா கொத்தமல்லி பொடியை நறுக்குனது சேர்த்துக்கலாம். அவ்வளோதாம்மா, தேங்காய் பால் சாதமும் soya manchurian ரெடி.